என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு Panchanga neram சேனலின் அன்பான வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள், அதாவது இந்த அமாவாசையை முன்னிட்டு அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைய போகிறது, அவர்களுடைய குடும்பம், வேலை மற்றும் தொழில் அமைப்பானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது, மேலும் இந்த நாட்களில் நாம எந்த விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், அதை பத்தின முழுமையான தகவலை இந்த வீடியோ பதிவின் மூலமா முழுவதுமாக தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும்னா வாராகி தாயை போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாய மந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு சிறப்பான முறையில் வழங்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம டெஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு 9/6/2024 அன்று புதன் பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறி இருக்கிறாருங்க. மேலும் 13/6/2024 அன்று சுக்கிர பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாரு. மேலும் 15/6/2024 அன்று சூரிய பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாரு. 26/6/2024 அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறாருங்க. இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்லாம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அதாவது எடுத்த காரியத்தை சோர்வடையாமல் தொடர்ந்து செய்து முடிக்கும் ஆற்றல் உடையவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. இந்த காலகட்டத்தில் பணவரத்து உங்களுக்கு முன்பு இருந்ததை விட அதிகரித்தே காணப்படும். மேலும் எடுத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடவே செய்யும். சமூகத்துல உங்களுக்கு இருந்த மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். மேலும் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த எதிர்ப்புகள் அனைத்தும் விளங்கிவிடும். பயணம் மூலமாக அதிகப்படியான லாபமும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. புதிய நபர்கள் உடைய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு பணவரத்தானது அதிகரித்து காணப்படும். மற்றவர்கள் செய்ய தயங்கும் வேலையை செய்து முடித்து பாராட்டும் கிடைக்க பெறுவீங்க. எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றியும் பெற போறீங்க. நண்பர்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. ஆன்மீக பணிகளில் ஈடுபாடானது அதிகரித்து காணப்படும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் ராசியை பார்ப்பதால விரும்பிய பொருள்களை வாங்கி மகிழ்வீங்க. திருமண முயற்சிகள்ல உங்களுக்கு சாதகமான பலனே கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த இடையூறுகளும் நீங்கிவிடும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனையும் மேலோங்கி காணப்படும். எதிர்பார்த்த நிதி உதவியும் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவங்க முன்னேற்றமான பலனே காண்பாங்க.
புதிய வேலை பற்றிய சிந்தனையானது அதிகரித்து காணப்படும். சம்பள உயர்வு, பதவி உயர்வும் கிடைக்கலாம். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையில இருந்த ஊழல்கள் நீங்கி உங்களிடையே நெருக்கமானது அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பாங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல நீங்க குடும்பத்தினருடன் கலந்து கொள்ள போறீங்க. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து அதிகப்படியான பாராட்டையும் நீங்க பெற போறீங்க. மேலும் உங்களுக்கான பண வரத்தானது திருப்தி தரும் வகையில தான் இருக்கும். கலைத்துறையினருக்கு தனாதிபதி குருவின் சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்துவதா இருக்குங்க. பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் அனைத்துமே உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. புண்ணிய காரியங்கள்ல உங்களுக்கு விருப்பமானது அதிகரித்து காணப்படும். சூரியனுடன் ராசியாதிபதி செவ்வாய் இருவரும் சேர்ந்து இருப்பதால அனைவருடனும் அனுசரித்து செல்வது தான் உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் அரசியல் துறையினருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வரவேண்டிய லாபம் தாமதமாகவே வந்து சேரும். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய நீங்க கடினமாக பணியாற்ற வேண்டிய இருக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் உங்களுக்கு தாமதமும் உண்டாகுங்க. வீண் அலைச்சலும் உங்களுக்கு உண்டாகலாம். மேல்மட்டத்தில் இருப்பவங்க உங்களை ஆலோசனை செய்யாமல் தானாக எதையும் செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை தரலாங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே கைகூடி போகுது. மேலும் எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கி காணப்படும். அடுத்து விசாகம் 4ஆம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் உங்களுக்கு லாபகரமாக தாங்க நடக்கும். தொழில் விரிவாக்கம் தொடர்பான திட்டங்கள் செயல்படுத்த முயற்சி மேற்கொள்ள போறீங்க. பழைய பாக்கிகள் அனைத்துமே உங்களுக்கு வசூலாகிவிடும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் வேலை பளு குறைந்து உற்சாகமாக காணப்படுவாங்க. அடுத்து அனுசம் நட்சத்திரம். அனுசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி பெற போகுது. அதனால மேலதிகாரிகளிடம் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமையும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையும் நீங்க போகுது. பிள்ளைகள் மூலமாக மன மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகளும் கிடைக்க போகுது. அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வாக்கு வன்மையால காரியங்கள் வெற்றி பெற போகுது. ஆன்மீக எண்ணங்களும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய மன சஞ்சாரம் நீங்கி நிம்மதி உண்டாக போகுது. பெரியோர் பாராட்டுகளும் கிடைக்கும். பரிகாரமாக வள்ளி தேவசேனா சமேதராக உள்ள முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்வில் இன்பம் உண்டாக போகுதுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் 7, 8 மற்றும் 9. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் 1, 2, 28 மற்றும் 29. மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் உங்கள் உத்தியோகம் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உகந்த மாதம் என்றே சொல்லலாங்க. நீங்கள் தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் செயல்பட போறீங்க. அது உங்களுக்கு திருப்தியை அளிக்கும் வகையில தான் இருக்கும். என்றாலும் சில தற்காலிக தாமதங்களை நீங்க சந்திப்பீங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தை அளிக்கக்கூடியதா இருக்கும். உங்களுடைய இலக்குகளை அடையும் வரை விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டும். உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கான பலனை நீங்கள் பெறவும் வாய்ப்புகள் இருக்குதுங்க.
இந்த மாதம் உங்களுடைய வருமானம் பெருக வாய்ப்புகள் இருக்குது. வீடு, நிலம், வாகனம் அல்லது சொத்து வாங்கும் வாய்ப்பு கூட இருக்குதுங்க. உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் பணத்தை முதலீடு செய்யலாம். அதன் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலை முன்னேறப் போகுது. உங்களுடைய சொந்த ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த மாதம் செய்யாமல் தள்ளி போடுவதும் பொறுமையுடன் செயல்பட வேண்டியதும் அவசியம் தேவைப்படுது. இந்த மாதம் உங்களுடைய செலவுகளும் அதிகரித்தே காணப்படும். கடன் மற்றும் வழக்கு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் நேரலாம். அதிக பணிகள் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. எனவே முறையான தூக்கம் மற்றும் தேவையான ஓய்வை நீங்க மேற்கொள்ள வேண்டும். ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக மன அமைதி உங்களுக்கு ஏற்படும். உங்களின் சில பிரச்சனைகளுக்கு உங்களுடைய பிள்ளைகள் காரணமாக இருக்கலாம். எனவே அவர்களிடம் நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டுங்க. மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயிலுவாங்க. ஆரம்ப கல்வி மற்றும் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியும் அடைவாங்க. அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவு. அதாவது இந்த மாதம் காதல் உறவுல மகிழ்ச்சி காணப்பட அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மேலும் உங்களுடைய துணை உங்களுக்கு ஆதரவாகவும் பக்கபலமாகவும் இருப்பாங்க. உங்களுடைய காதல் துணையை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்க வாய்ப்பும் கிடைக்குங்க. மேலும் உங்களுடைய காதல் திருமணத்திற்கு பெற்றோர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் சம்மதம் பெறும் வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சிலருக்கு பல வாய்ப்புகளும் வரலாம். எனவே துணையை தேர்ந்தெடுக்கும் போது கவனம் அவசியம் தேவை. உங்களுடைய துணையின் ஆதரவின் மூலம் நீங்கள் பொருளாதார சிக்கல்களை சமாளிப்பீங்க. திருமணமான தம்பதிகள் வாழ்வில் மகிழ்ச்சி இருக்கும். மேலும் இந்த மாதம் நீங்கள் புதிய நபர்களையும் சந்திக்க நேரிடும். அவர்கள் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்வில் தலையிடலாம். இதனால உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. எனவே இடைவெளி விட்டு பழகுவது தான் நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை ஆடியோ அல்லது வீடியோ வடிவில் வைத்திருக்காதீங்க. உங்களுடைய கடவுச்சொல்லை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாதுங்க. மகான்களை வழிபடுவதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சி காணலாங்க. அடுத்து நிதிநிலை. இந்த மாதம் உங்களுடைய வருமானம் மற்றும் சேமிப்பு பணத்தை உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக செலவு செய்வீங்க. எனவே நஷ்டத்தை தவிர்க்க பணத்தை உங்களுடைய வாழ்க்கை துணையின் பேரில் சேமிக்க வேண்டும். நீங்கள் பிறருக்காகவும் பணம் செலவு செய்யும் வாய்ப்பு பெறுவீங்க. அதன் மூலம் சமூகத்துல பெயரும் புகழும் பெற போறீங்க. என்றாலும் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். எனவே உங்களுடைய செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டுங்க. உங்களுடைய உத்தியோகம் மூலமாக வருமானத்தை நீங்க பெருக்கிக் கொள்ள போறீங்க. மேலும் புதிய பணிகள் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உறுதுணையாகவே இருக்க போகுது. இந்த மாதம் மூதாதையர் சொத்து உங்களுக்கு வரலாம். உங்களுடைய தாயிடம் இருந்து பணம் பெற போறீங்க. ஊக வணிகம் மூலம் திடீர் வருமானமும் வந்து சேரப்போகுது. சிவனை வணங்குவதன் மூலமாக நீங்கள் பொருளாதார வளர்ச்சியும் பெற முடியுங்க. அடுத்து உத்தியோகம். உங்களுடைய உத்தியோக முன்னேற்றத்திற்காக நீங்கள் வெளிநாடுகளில் தங்க இந்த மாதம் அனுகூலமாகவே அமைய போகுது. உத்தியோகம் மூலம் உங்களுடைய வாழ்வில் முக்கியமான மாற்றங்களும் ஏற்படலாம். உத்தியோக முன்னேற்றத்தின் மூலமாக நீங்கள் உங்கள் நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள போறீங்க. வெளிநாடுகளில் இருக்கும் விருச்சிக ராசியினர் உத்தியோக முன்னேற்றத்திற்காக இடம் மாற வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆராய்ச்சி துறையில பணிபுரிபவர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமான மாதம் என்றே சொல்லலாம். அடுத்து தொழில். இந்த மாதம் உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு பல கூட்டாளிகள் உங்களுடன் இணைய வாய்ப்பு உள்ளதுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்பட வாய்ப்புகள் இருக்குது.
உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் புதிய யோசனைகளை நீங்கள் மேற்கொள்ள போறீங்க. அதன் மூலம் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் வெற்றியும் காண போறீங்க. வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம். நீங்கள் புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகளும் இருக்குது. இது உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவிகரமாகவே இருக்கும். இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளும் முக்கிய முதலீடுகள் எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல பலனையே பெற்றுத்தருங்க. உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு அரசு மற்றும் அரசியல்வாதிகளின் ஆதரவு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. இதுவரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அமாவாசையை முன்னிட்டு எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.